நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் கட்சியில உறுப்பினர் சேர்க்கை நடக்குதுன்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம்ன்ற பேர்ல புதுசா அரசியல் கட்சி ஒன்ன தொடங்கியிருக்காரு. அந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் நடக்க போற சட்டமன்ற தேர்தல்ல தான் போட்டி போடும் அப்படின்றத ரொம்பவே திட்டவட்டமா சொல்லியிருக்கிற விஜய் அதுக்கு கட்சியை பலப்படுத்துற பணிகள்ல ஈடுபட முடிவு பண்ணியிருக்காரு. அதோட ஒரு பகுதியா தான் விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர் சேர்க்கை ரொம்ப சீக்கிரமா நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. இதுக்கு நடுவுல விஜயோட கட்சியில சேர்றதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம்னு சொல்லி சோசியல் மீடியால ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்தது. இதை பார்த்து பலரும் அது உண்மைன்னு நம்பி ஷேர் செய்ய ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் அது போலியான அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்றது தெரிய வந்துச்சு. விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட சார்பில் இன்னும் உறுப்பினர் சேர்க்கை அப்படின்றது இன்னும் ஸ்டார்ட் பண்ணலையாம். விஜய் கட்சியோட உறுப்பினர் சேர்க்கை முழுக்க முழுக்க ஆப் மூலமா தான் நடக்கும் அப்படின்றது ரொம்பவே திட்டவட்டமா அறிவிச்சிருக்கிற தமிழக வெற்றி கழகம் உறுப்பினர் சேர்க்கை அப்ளிகேஷன் அப்படின்றது ரொம்பவே பொய்யானது அப்படின்றதையும் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப சீக்கிரமா உறுப்பினர் சேர்க்கைக்கான ஆப் இன்ட்ரோ பண்ண போறதாகவும் சொல்லப்படுது. அதுல ரெண்டு கோடி பேரை சேர்க்க பிளான் பண்ணதாகவும் தகவல் தெரிவிக்கிறாங்க.